எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வள்ளலார் சொல்கிற நாலு ஒழுக்கத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்திரிய ஒழுக்கம், ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா கரண ஒழுக்கம், மூணாவது ஜீவ ஒழுக்கம், நாலாவது ஆன்ம ஒழுக்கம். இதில் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்திரிய ஒழுக்கத்தை வந்து பார்த்திங்கன்னா ஐம்புலன், சரிங்களா, அதை வந்து அமுக்கணும், நெசுக்கணும், ஒடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐம்புலனு தான் வச்சு தான் நீங்கள் வந்து எத்தனை அறிவு உள்ள ஜீவன் சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஐந்து புலனோட எக்ஸ்ட்ரா மனம் சேர்க்கும்போது உங்களுக்கு வந்து ஆறு அறிவு, அதான் மனுஷனாக இருக்கான், சரிங்களா. நீ ஐம்புலனையும் அடக்கி ஒடுக்கி நெசுக்கிட்டீன்னா அப்போ நீ எத்தனாவது அறிவு உள்ள ஜீவனாக இருப்ப, சரிங்களா. புலன் வச்சு தான் வந்து நீங்கள் எத்தனாவது அறிவு ஜீவன் சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஒரு அறிவுனா மீன் அந்த மாதிரி, சரிங்களா. ரெண்டு அறிவுனா பன்னி, மூணு அறிவு பறவை அந்த மாதிரி. அப்போ ஐம்புலனையும் ஒடுக்கிட்டீங்கன்னா நீ எத்தனாவது உயிரினமாக இருப்ப நீ? இது வந்துட்டு ரொம்ப தப்பு, அவங்க எல்லாம் நிறைய பேர் சொல்கிறாங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா கரண ஒழுக்கம், சரிங்களா. கரணம் தப்பினால் மரணம், சரிங்களா. இந்த கரணம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தியானம் பண்ணணும். தியானம் பண்ணால் தான் வந்து கரண ஒழுக்கம் வந்து கரெக்டாக பண்ண முடியும். தியானம் பண்ணுறதுல வந்து பார்த்தீங்கன்னாக்கா கண்ணை மூடின்னு சமாதி பழக்கம் பண்ணக்கூடாது, கண்ணை திறந்துக்கிட்டு பண்ணணும், சரிங்களா. வள்ளலார் தான் சொல்கிறாரு, சகஜ பழக்கம் தான் பழக்கம், கண்மூடி பழக்கம்னா வந்து சமாதி தான் வந்து எடுத்து போவோம், ஓகேங்களா. ரெண்டா மூணாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜீவ ஒழுக்கம். ஜீவ ஒழுக்கம்னாக்கா உங்கள் மேலே நீங்கள் வந்து அக்கறையாக இருக்கணும், அதுதான் ஜீவ ஒழுக்கம். நாலாவது ஆன்ம ஒழுக்கம். ஆன்ம ஒழுக்கம்னா எல்லா உயிரினங்களும் மேலேயும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஒழுக்கமாக இருக்கணும், சரிங்களா. ஃபஸ்ட்டு ஜீவ ஒழுக்கம் ஆன்ம ஒழுக்கம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கர்ண ஒழுக்கம், அதாவது நீங்கள் மெடிடேஷனோ தியானமோ தவமோ பண்ணாதான் இந்த ரெண்டு ஒழுக்கமும் உங்களுக்கு கை கூடும். இல்லைன்னா ஒன்றும் கை கூடாது, சரிங்களா. ஒரு ஒழுக்கமும் வராது. அந்த ஒழுக்கம் வர்றதுக்காக தான் கர்ண ஒழுக்கம் பண்ண சொல்கிறாங்க. அது வந்து நீங்கள் எப்படின்னு பார்த்துக்கோங்க, சரிங்களா. கர்ண கர்ண ஒழுக்கம் இல்லைன்னா உங்களால் ஜீவ ஒழுக்கமும் வராது, ஆன்ம ஒழுக்கமும் வராது. இதுதான் உண்மை. நன்றி. அடுத்தடுத்த வீடியோவில் எல்லாம் பார்க்கலாம்.